Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு குக்கரில் எப்பயும் போல் நம்ம briyani செய்வோம்ல, இன்றைக்கி வந்துட்டு வடை சட்டியில் வந்துட்டு kadaai briyani எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு நம்ம ரெகுலராக எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்துட்டு புதினா கொத்தமல்லி. புதினா கொத்தமல்லி வந்துட்டு நான் முன்னாடிலாம் இலையை மட்டும் புதினால ஆஞ்சிட்டு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணேன். அது அவ்வளோவா வந்து டேஸ்ட்டு வாசம்லாம் இருக்கவே மாட்டேங்குது. அதனால் வேர் பகுதியெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு முடிஞ்சளவு அந்த தண்டு நல்லா இருக்கும்ல, அது எல்லாமே ஃபுல்லாக நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டோன்னா briyani வந்துட்டு நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் briyani மசாலா, அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப சிக்கன் பீஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு ஒன்று ஒன்று போடுறப்ப நல்லா எண்ணெய் வதங்கி வந்துச்சுன்னா briyani நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தண்ணி. சீரக சம்பா ரைஸ்னால் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி அந்த மாதிரி வச்சுக்குவேன். இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் வச்சு நம்ம வேக விடுறப்ப எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவேன். அப்போ தான் நல்லா சாதம் நல்லா வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். குக்கர்னால் கரெக்டான அளவு மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வடிகட்டிட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம லெமன் ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி போட்டதுக்கப்புறம் தான் உப்பு கரெக்டான அளவு தெரியும். அதனால் இப்போ நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பு இருக்கிறது மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதத்தோட தண்ணி நல்லா வெந்து வர்ற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு நம்ம வீட்டில் நுணுக்குன கரம் மசாலா தூள் லைட்டாக தூவி விட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் மீதம் இருக்கிற புதினா மல்லி தூவிட்டு நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தம் போட்டுக்கலாம். இன்றைக்கி அந்த சட்டியில் செஞ்சுருந்தது உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறப்பயே தெரியும் பாருங்கள், சாதம்லாம் நல்லா வந்துட்டு தம்மாகி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சட்டி வந்து வெயிட்லெஸ்ங்கிறதுனால அடிப்பிடிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் சிம்லையே வச்சுட்டு நல்லா தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோவா இன்றைக்கி வந்து அடி பிடிக்கல. நான் கிளறி விடுறப்ப உங்களுக்கு தெரியும் லைட்டாக பொன்னிறமாக மட்டும்தான் இருக்கும், ரொம்ப கருகாமல். அதுவுமே வந்து சாப்பிட்ற லெவல் தான் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நெய் வேணும்னா நம்ம இந்த மாதிரி உடச்சி விட்றதுக்கு முன்னாடியே கூட இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அன்றைக்கி போதுன்னு சொல்லிவிட்டு அதோடையே அப்படியே விட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.